ரொம்ப நாளாச்சுங்க சந்தை பக்கம் போயிட்டேன் நான். அப்பாவே போயிட்டு கடையில் அப்பப்போ கால் கிலோ ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கிட்டு வந்துடுவார். எப்படியும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் நான் சந்தைக்கு போயிட்டு. இன்றைக்கி சரி சந்தைக்கு போயிட்டு வரலாம், காய்ங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம். டெய்லி இப்போ அப்பப்போ கால் கிலோ வாங்குது, ஒரு நாலஞ்சு வகையாக வாங்கின்னு வந்துடலாம், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் போனதுக்கப்புறம் தான் தெரியுது, டெய்லி அவர்கிட்ட சண்டை போடுவேன், ஐயோ இவ்வளோ ரேட்டாக காய், இவ்வளோ ரேட்டாக. ஆனால் அப்பா வாங்குறது கம்மியாக, ஆனால் இங்கே சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ரேட்டு. ஒரு இருபது பத்து காய் போட்டு வச்சுக்கிறாங்க பாக்ஸ் மாதிரி. எந்த காய் எடுத்தாலும் எண்பது ரூபாய் கிலோ. ரெண்டு ரெண்டு மூணு மூணு நாலு நாலு சேர்த்து ஒரு கிலோ சேர்த்தாலும், ஏன்னா எல்லா காய்கறியும் ஒரே ரேட்டுன்றதுனால ஒரு பாவக்காய், ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு ரெண்டு பீன்ஸு, ஒரு கேரட், இப்படி சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு கிலோ வெயிட் போட்டால் கூட எண்பது ரூபாய் கிலோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டேன். ஆனால் ஒரு எட்டு வகையான காய்கறி எடுத்தேன், எட்டு ஒம்பது பத்து எடுத்தேன். இரநூத்தி அறுபது ரூபாய் ஆயிடுச்சுங்க. இது அதிக ரேட்டாக உங்கள் ஊர் எல்லாம் சேர்த்து மூணே கால் கிலோ ஆச்சு.
மூணே கால் கிலோ
வெங்காயம்லாம் வந்து தனியாக வாங்கணும், அது தனியாக நாற்பது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி. வெங்காயம் சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபா, பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. கருவேப்பிலை கொத்தமல்லி தனியாக வாங்கினோம். காய்கறி மட்டும் சொல்கிறேன் நான், இரநூத்தி அறுபது ரூபா ஆச்சு காய்கறி. எண்பது ரூபாய் கிலோ. எது வாங்கினாலும் எண்பது ரூபா. நீங்கள் வாங்குகிற ஊரில் சந்தையிலையோ இல்லை கடையிலையோ காய்கறியெல்லாம் என்ன ரேட்டு, கம்மியாக இருக்கா இல்லை இதை விட அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன காய் வாங்கிட்டு வந்தோன்னு வந்து பாருங்கள். இது எல்லாமே வந்து கால் கிலோ அரை கிலோ அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலை. அதாவது எது எடுத்தாலும் ஒரு கிலோ அப்படின்றதால எல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த மொச்சக்காய் மட்டும் தனியாக. ஓ இது இல்லை, இது இல்லாமல் தான் இந்த இது மட்டும்தான் இல்லையா, அது தனியாக காசு கொடுத்துட்டோம்.
மொச்சக்காய் நாற்பது ரூபா அரை கிலோ.
வேறு ஆ அதான் அது தனியாக.
இது கொத்தமல்லி கருவேப்பிலை இருபது ரூபா.
இப்போ இது மட்டும் தான் நம்ம வாங்குனது.
பச்சை மிளகா தனியாக,
இப்போ ஆ பாருங்கள், பாவக்காய் ரெண்டு வாங்கினேன், பீன்ஸு, பச்சை மிளகா, அவரைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், இஞ்சி, அப்புறம் வந்து சொரக்காய், நெல்லிக்காய்.
சொரக்காய்.
நெல்லிக்காய் எப்போ வாங்கினா இருந்தாலும் வேஸ்ட் பண்ணுவேன் நான். இந்த முறை பண்ணலன்னா அவர்கிட்ட நான் அவ்வளோதான் முடிஞ்சுது வேலை. அப்புறம் வந்து சவு சவு, பாவக்காய் சொல்லிட்டு இருந்தானே.
ம்
இவ்வளோதாங்க. மூணு ஆறு ஒன்பது பத்து ஐட்டம் இது வரைக்குமே வந்து நமக்கு இரநூத்தி அறுபது ரூபாய் ஆச்சு.
ம் இரநூத்தி அறுபது ரூபா.
ஆமாம், மொச்சக்காய் இப்போயே சீசன் வந்துச்சு. இன்னும் பொங்கல் வரத்துக்கே ரெண்டு மாதம் இருக்குது. ஆனால் வந்து மொச்சக்காய் வந்து இப்போயே சீசன் வந்துடுச்சு. சின்ன சின்ன காய் தான், நாட்டுக்காய் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
அதை க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வைக்க வேண்டியது தான் என் வேலை.
முந்நூறு நானூறு நானூற்றி இருபது ரூபா ஆச்சுங்க சந்தைக்கு போயிட்டு. வேணான்னு சொன்னால் நானே வாங்கின்னு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரே சமயத்திலே வந்து ஐநூறுரூபா காலி பண்ணிட்டேன் சந்தையில். நான் டெய்லி இருபது ரூபா கால் கிலோ இருபது ரூபா கால் கிலோன்னு வாங்குவேன். அப்படியும் வந்து காலிஃப்ளவர் வந்து நாற்பது ரூபா, அப்புறம் வந்து சேனக்கிழங்கு வந்து எண்பது ரூபா கிலோ, அதுவும் இதே ரேட்டு தான் போட்டிருந்தாங்க எண்பது ரூபா. அதெல்லாம் வாங்கணும்னு பார்த்தா நம்ம ஆயிரம் ரூபா வேணும் பழகுது. எல்லா காய்கறி வாங்கினோன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் பழகுது பீர்க்கங்கள்லாம். அதனால் வேணாம், இந்த வாரம் மட்டும் இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு டெய்லி ஒன்றுனா கூட ஒரு வாரத்துக்கு இது காலி பண்ணிவிட்டு அடு
அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறதுன்னா, உனக்கு தேவையான ஒரு ஒரு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வருவேன். ஆனால் விலையும் கம்மி.
ஆமாம், இப்போ வந்து
சந்தையில் நம்ம வாங்க வேண்டியது என்னன்னா ஒரே பொருள் வெங்காயம் தக்காளி வாங்கிக்கலாம். நாலு கிலோ வெங்காயம் நூறுரூவா, ரெண்டரை கிலோ தக்காளி நூறுரூவா.
தக்காளி வாங்கிட்டு நூறுரூபா. ஆனால் தக்காளி நமக்கு இருக்குது, அதனால் வாங்கலை.
நம்ம வாங்கலை, இருக்கிறதுனால வாங்கலை. இதுதான் விஷயம். இங்கே வாங்குறது எல்லாமே கிடையாது.
ஆனால் நானும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆ கீரை வாங்கலாம்.
கீரை வாங்கலாம், கட்டு இருபது ரூபா.
கீரை வந்து எல்லாமே வந்து பூச்சியாக இருந்தது, அதனால தான் நான் வாங்கலை. நம்ம தோட்டத்துலேயே அப்பப்போ கொஞ்சம் கிடைக்குது ஃப்ரெஷ்ஷாக, அதனால் வாங்கலை. ஆனால் அந்த சந்தைக்கிட்ட ஒரு ஆலமரம் இருக்குங்க, பெரிய ஆலமரம். காகம் தானே எல்லாமே கத்துறது, ஒரே சவுண்டு.
ம்
அது வீடியோவில் எடுத்துருப்போம் பாருங்களேன், அது ஆயிரக்கணக்கான காகம் இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ சவுண்டு அது கத்துறது நல்லாயிருக்கும். ஆனால் கத்துது, ஆனால் நமக்கு அழகாக இருக்குது அந்த சவுண்டு நல்லா. நான் வந்து உங்களுக்கு துடியலூர் சந்தை காமிக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு வாரமும் போகணும் போகணுன்னு, ஆனால் போக முடிய மாட்டேங்குது. ஆறு மணிக்கு மேலே நம்ம ரோட்டில் போனோன்னாவே ரொம்ப கஷ்டங்க. இந்த சிக்னல் எல்லாம் வேறு எடுத்துட்டாங்களா, அங்கங்கே தள்ளி தள்ளி போட்டாங்க சுற்றி வரத்துக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்குள்ள நம்ம டூ வீலரில் ஏண்டாப்பா இந்த காய்கறி வாங்கிறதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் வரன்ற அளவுக்கு வெறுத்து போகுது. அதனாலேயே ரொம்ப நாளாக தள்ளி போயினே இருக்குது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு துடியலூர் சந்தை ரொம்ப பெரிய சந்தை அது. ஒரு வாரம் எப்போ போகும்னு தெரியாது. ஒரு வாரம் உங்களுக்கு துடியலூர் சந்தை வந்து சுற்றி காமிக்கிறேன். இந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஏதாவது டிஃபன் பண்ணுவோம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டா கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. கடாய் நல்லா சூடு ஏறின உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசை பொடிக்கு வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து நல்லா வறுபடணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வறுப்பட்ட உடனே எள்ளு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து தோல் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை, எள்ளு, வேர்க்கடலை எல்லாமே வந்து நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். அதே கடாயில் மறுபடியும் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு நூறு கிராம் உளுந்து இருக்கும். நான் வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிற அளவுக்கு இந்த உளுந்து சேர்த்துக்கலாம்.
உளுந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுப்படணும். எந்த அளவுக்கு உளுந்து வந்து நல்லா நம்ம வறுப்படுதோ அந்த அளவுக்கு தான் மணமாக ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தோசை பொடி வந்து. உளுந்து பாதி அளவுக்கு வறுந்த உடனே நான் ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா உளுந்து எல்லாம் வந்து நல்லா பொன் வறுவலாக நல்லா வறுந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து வரமிளகா நல்லா முக்கால் பாகத்துக்கு நல்லா வறுந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பெருங்காயத்தூள்லாம் போடும் போது இந்த தோசை பொடி வந்து அவ்வளோ மணமாக இருக்கணும். பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வறுந்து எப்படி கலர் வந்திருக்கு, இந்த மாதிரி கலர் மாறணும். வரமிளகா நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு சூடு நல்லா ஆறட்டுன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம கருவேப்பிலை வேர்க்கடலை எள்ளு வந்து வறுத்தெடுத்தோம், அதை நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி கப்பில் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை வேர்க்கடலை எள்ளு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். வரமிளகாவும் உளுந்தும் வந்து மறுபடியும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், உளுந்து வரமிளகா வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மிக்சியில் மறுபடியும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் இதில் சேர்த்து மறுபடியும் ஒரு ரெண்டு சுற்று போட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நான் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப பவுட்ரு மாதிரி வந்து அரைக்கக்கூடாது. பாருங்கள், கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம கருவேப்பிலை வேர்க்கடலை எள்ளு உளுத்தம்பருப்பு பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சதுனால கலக்கும் போது அதனுடைய மணம் வந்து நமக்கு எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். தோசையில் இந்த பொடியை தூவிட்டு சாப்பிடும் போது நம்ம ஒரு தோசைன்றது நாலு தோசை சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த podi dosa. இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். தோசைக்கல்ல வந்து நல்லா சூடேறிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை மேலே லேசாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம அரைச்ச தோசை பொடியை வந்து இப்போ தோசை மேலே தூவிக்கலாம். எல்லா இடமும் அந்த தோசை பொடி வந்து படணும். அந்த அளவுக்கு நல்லா தூவி விட்டுக்கலாம். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு வந்து நமக்கு சட்னியே தேவையில்லை. இந்த பொடியோடு சேர்த்து சாப்பிடும் போது நல்லெண்ணெய் விட்டு தோசை செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த சைட்லெல்லாம் ஓரத்தில் லேசாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக நல்லா தோசை வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். திருப்பி போடக்கூடாது நம்ம, அதனால தான் ஸ்டவ் கம்மி வச்சு நல்லா கலராக வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு தோசை வந்து podi dosa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்டுருக்கிற பொருள் எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பொடி செஞ்சுட்டு podi dosa செஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் வந்து podi dosa செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.